உலகநாயகன் கமலஹாசனுடைய நண்பர் மரணம், அதிர்ச்சியில் திரையுலகம். கமலஹாசன் செய்த தரமான சம்பவம். வாங்க இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பலை அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். மகா கலைஞர் என நிரூபித்த கமலஹாசன் இறந்த நண்பருக்காக உலகநாயகன் செய்யும் தரமான சம்பவம். பெரும் கலைஞன், நிரந்தர இளைஞன், ரசனை மிகுந்த ரகசிய கலைஞன். இந்த வாக்கியத்திற்கு சொந்தக்காரர் வேறு யாருமே இல்ல, நம்ம உலகநாயகன் கமலஹாசன் தான். தமிழ் சினிமாவில் வளர்ந்து வரும் இயக்குநர்கள் கமலுடன் ஒரு படம் என்பதை தாண்டி சாதனையாக கொண்டுள்ளாங்க. பல இயக்குநர்களை இவரை வைத்து படம் இயக்க போட்டி போட்டு வராங்க. இவரே புதுமுக இயக்குனர் இவருக்கு வாய்ப்பளித்துள்ளார் என்பதும் ஹாலிவுட்டை ஆச்சரியத்துக்கு உள்ளாக்கியுள்ளது. இந்த நிலையில தன்னுடைய நண்பர் மரணத்திற்காக கமலஹாசன் அவர் செய்த மிகப்பெரிய ஒரு சம்பவம் தான் இணையதளத்துல வெளியாகி அவருக்கு பாராட்டுகளும் குவிந்து வருகிறது. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்த விக்ரம் திரைப்படம் கமலஹாசன் அவர்களுக்கு இன்னும் வயதாகவில்லை என்பதை உணர்த்தியது. போர்க்கண்ட சிங்கம் வலி கொண்ட நெஞ்சம் இருந்தாலும் உனக்காக உயிர் வாழ்கிறேன் என்று கலைக்காகவே வாழ்கிறார் என்பதை நிரூபித்த விக்ரம் திரைப்படம் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் வெற்றி படமாக அமைந்தது. விக்ரம் திரைப்படத்தின் படப்பிடிப்பின் போது டெக்னீஷியன் யாருக்கிட்டையும் பர்சனலாக எதையும் பேச மாட்டாராம் கமலஹாசன் அவர்கள். ஆனால் இந்த படத்தின் போது ஸ்டண்ட் மாஸ்டராக பணிபுரிந்த அன்பு அறிவு இரட்டை சகோதரர்களின் ஒர்க்கு ரொம்ப பிடித்து போனதால் அவருடன் நெருங்கி பழகி போனாராம். கமல் ஒரு கட்டத்தில் அவர்களுக்கு என்ன ஆசை என்று கேட்டுள்ளார். அவர்கள் டைரக்டர் ஆக வேண்டும் என்று சொல்ல உடனே எனக்கு ஸ்டோரி ரெடி பண்ணுங்க, அதுல நான் நடிக்கிறேன் என்று அவர்களே அசர வைத்து விட்டாராம் கமலஹாசன் அவர்கள். இதன் பின்னணி என்னவென்றால், எம்ஜிஆர் படங்களில் ஒர்க் பண்ணின ஆர் ஆர் என் நம்பியார் அவர்கள் மகன்தான் தர்மசீலன். சத்யராஜ் கமல் நடித்த பழைய விக்ரம் படத்தின் மூலம் ஸ்டண்ட் மாஸ்டராக அறிமுகமானார். இதன் மூலமே இவர் விக்ரம் தர்மா என்று அழைக்கப்பட்டார். கமலின் ஆரம்ப கால படங்களில் ஒன்றாக இணைந்து பணிபுரிந்த விக்ரம் தர்மாவின் மீது கமலுக்கு அதீத அன்பு. அவர் இயக்குநராக வேண்டும் என்று மிகவும் ஆசைப்பட்டாராம். காலத்தின் கொடுமையால் சிறுநீரக செயலிழப்பின் காரணமாக இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அவர் மறைந்த விக்ரம் தர்மா ரொம்பவே மிகப்பெரிய ஒரு சோகத்தில் ஆழ்த்தியது. தனது நண்பர் விக்ரம் தர்மாவின் ஆசையை மனதில் வைத்துக் கொண்டு அதனை அன்பறிவு சகோதரர்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றியுள்ளார் கமலஹாசன். இந்த மனசுதான் கடவுள். தன்னை கலைஞனாக மட்டுமல்லாமல் மகா கலைஞனாக நிரூபித்த கமலை வாழ்த்த நமக்கு வார்த்தைகளே இல்லை, வயதும் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆக்சனை மையமாக வைத்த கே கமலஹாசன் இருநூத்தி முப்பத்தி ஏழு படத்தை அன்பு அருவி சகோதரர்கள் இயக்க உள்ளனராம்.
விக்ரம் தவிர கபாலி, லியோ போன்ற படங்களுக்கு ஸ்டண்ட் இயக்குநராக பணிபுரிந்துள்ளன இந்த சகோதரர்கள். கேஜிஎஃப் படத்திற்காக இந்த சகோதரர்கள் தேசிய விருதையும் வழங்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விக்ரம் டூ ரிலீஸுக்காக அப்புறம் அன்பு அறிவு சகோதரர்கள் படத்தில் கமலுக்கு நடிக்க வாய்ப்பு இருக்குதா என்ற தகவலும் சோசியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு வருது. தன்னுடைய இறந்த நண்பனை மனதில் வைத்துக்கொண்டு இவருக்கு வாய்ப்பளித்ததுக்கு மிக நன்றி என்று நம்மளுடைய அன்பறிவு மாஸ்டர் அவங்க இணையதளத்துல வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.